بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, ஒரு நாள் ஹஸரத் சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க கடற்கரை ஓரமாக அமர்ந்திருந்த போது ஒரு எறும்பு ஒன்றை பார்த்தார்கள். அந்த எறும்பு தன்னுடைய வாயினால் ஒரு இரையை கவ்விக்கொண்டு வேகமாக செல்கிறது. அப்பொழுது கடற்கரை ஓரமாக சென்ற அந்த எறும்பு ஒரு இடத்தில் நிற்கிறது. அந்த இடத்திலே ஒரு தவளை ஒன்று என்ன செய்கிறது? தண்ணிக்குள் மிதந்து வருகிறது. அந்த தவளை வாயை பழுக்கிறது. அந்த வாய்க்குள் இந்த எறும்பு ஏறிக்கொண்டது. அந்த தவளை தண்ணீருக்குள் சென்று விட்டது. ரொம்ப நீண்ட நேரம் கழித்து அந்த தவளை மீண்டும் வந்தது அதே இடத்திற்கு. அந்த இடத்திற்கு வந்தபோது அந்த தவளை வாயை திறந்தது. அந்த வாயுக்குள்ளிருந்து எறும்பு இறங்கியது. ஆனால் அந்த எறும்பினுடைய வாயில் இரை இல்லை. இப்பொழுது இதை பார்த்து ஆச்சரியப்பட்ட சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க அந்த எறும்பை கூப்பிட்டு என்ன செய்கிறாங்க? விசாரிக்கிறாங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு சக்தியை கொடுத்திருந்தான். எல்லா உயிரினங்களிடமும் பேசக்கூடிய சக்தியையும், எல்லா உயிரினங்களும் பேசக்கூடிய அந்த பேச்சை புரியும் சக்தியையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சுலைமான் நபிக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தான். இப்போ எறும்பை கூப்பிட்டு கேட்டாங்க, எறும்பே, போகும்போது ஒரு இரையை நீ வாயில் கவ்விக்கொண்டு சென்றாய், அந்த தவளையினுடைய வாய்க்குள் நீ இருந்து கொண்டாய், நம்ம நீண்ட நேரம் கழித்து நீ வந்தாய், உன்னுடைய வாயில் அந்த இரை இல்லையே, எங்கே போயிட்டு வந்த அப்படின்னு கேட்கும்போது அந்த எறும்பு பேசியது. எறும்பு சொன்னது, நபியே, சுலைமான் நபியே, அல்லாஹ் எனக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருக்கிறான். என்ன பொறுப்புன்னு சொன்னால், இந்த கடலுக்குள்ளே ஒரு பாறை இருக்கிறது. அந்த பாறைக்குள்ளே ஒரு புழு இருக்கிறது. அந்த புழுக்கு இரையை தேடும் அளவுக்கு ரெண்டு கண்களும் இல்லை. குருடான புழு, அதாவது கண் தெரியாத புழு. அந்த கண் தெரியாத புழுவிற்கு தினமும் இரையை கொண்டு செல்ல வேண்டும் என்பது அல்லாஹ் எனக்கிட்ட பொறுப்பு, அல்லாஹ் எனக்கு கொடுத்த பொறுப்பு. அந்த பொறுப்பை நிறைவேற்றுவதற்காக நான் என்ன செய்வேன்? ஒரு இரையை கொண்டு வருவேன். இந்த தவளை வரும், அந்த தவளையினுடைய வாயில் ஏறிக்கொள்வேன். நான் அந்த தவளையினுடைய வாய்க்குள் இருந்து கொண்டு அந்த பாறைக்கு செல்வேன். அந்த பாறையில் உள்ள புழுவுக்கு இந்த இரையை கொடுத்து விட்டு நான் என்ன செய்வேன்? திரும்பவும் அந்த தவளையினுடைய வாயுக்குள் ஏறி நான் கரை வந்து விடுவேன். இப்படி தினமும் அந்த கண் தெரியாத புழுவுக்கு உணவு கொண்டு செல்ல வேண்டும் என்பது அல்லாஹ் எனக்கு கொடுத்த பொறுப்பு அப்படின்னு சொன்னபோது சுலைமான் நபி கேட்டாங்க, அல்லாஹ் இவ்வளவு பெரிய பொறுப்பை எடுத்திருக்கிறான்னு சொன்னால் அந்த புழு ஏதாவது தஸ்பீஹ் செய்கிறதா, அல்லாஹுவை துதிபாடுகிறதா, அல்லாஹுவை திக்ர் செய்கிறதா என்று கேட்டபோது அந்த எறும்பு சொன்னதாம், ஆம், தினமும் அந்த எறும்பு சொல்கிறது, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் எனக்கு கண்கள் தெரியாத போதிலும் கூட கண்டிப்பாக எனக்கு உணவளித்து என்னை உயிரோடு வாழ வைத்திருக்கிறானே, அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்பதாக தினமும் அல்லாஹுக்கு நன்றி செலுத்திக் கொண்டிருக்கிறது, அல்லாஹுவை புகழ்ந்து திக்ர் செய்து கொண்டிருக்கிறது என்பதாக அந்த எறும்பு கூறியதாம். அப்பதான் சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க சொன்னாங்களாம், கண்டிப்பாக இந்த திக்ரினால் தான், அல்ஹம்துலில்லாஹ் என்ற இந்த வார்த்தையினால் தான் அல்லாஹ் அந்த கண்டறியாத புழுவுக்கும் உணவளிக்கிறான். கண்டிப்பாக அவனை நினைக்கக்கூடியவர்களை அல்லாஹ் கைவிடுவதில்லை, கண்டிப்பாக ஏதேனும் ஒரு வழியில் அல்லாஹ் உதவி செய்திடுவான் என்பதை சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க நினைவுபடுத்தின ஒரு சம்பவம் கசுசுல் அன்பியா என்ற கிதாபில் எழுதப்பட்டுள்ளது. அன்பானவர்களே, எனவே நாம் அதிகமாக அல்லாஹுவை திக்ர் செய்ய வேண்டும். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுவான், வஇம் மின் ஷையின் இல்லா யுஸப்பிஹு பிஹம்தி ரப்பி. இந்த உலகத்தில் உள்ள எல்லா பொருட்களும், அது மனித இனமாகட்டும், அது மற்ற உயிரினங்களை மிருக இனமாகட்டும், அல்லது தாவர இனமாகட்டும், அல்லது திட பொருள்களாகட்டும், எப்படிப்பட்ட பொருள்களாக இருந்தாலும் எந்த பொருளும் அல்லாஹுவை புகழாமல் இல்லை. எல்லோரும் அல்லாஹுவை புகழ வேண்டும், அல்லாஹுவை புகழ்ந்து கொண்டிருக்கின்றன என்பதை அல்லாஹ் தன் திருமறையில கூறி காட்டுவான். ஆனால் மனிதர்களில் சில பேர் தான் அல்லாஹுவை திக்ர் செய்யாமல் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மனிதர்களாகிய நம் அனைவர்களுக்கும் திக்ர் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்து அவனுடைய ரிசுக்கை நிரப்பமாக பெற்று நிரப்பமாக வாழ்ந்து நாளை மறுமை நாளிலும் நிரப்பமான வாழ்க்கையாகிய சுவன வாழ்க்கையை இந்த திக்ரின் மூலமாக நாமெல்லாம் அடைந்து கொள்ள எல்லாம் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நல்லருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.